வணக்கம், நான் சுதர்ஷன் மகேஷ். யூடியூபர் இர்ஃபான் அவர் வந்துட்டு ஆரம்பத்தில் ஒவ்வொரு ஹோட்டல்ஸுக்கும் போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய உணவை சாப்பிட்டுட்டு ஃபுட் ரிவ்யூ பண்ணிட்டு இருப்பார். இந்த சாப்பாடு எப்படி இருக்குது, எந்த ஹோட்டலில் என்ன ஸ்பெஷலாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரியான அந்த ஃபுட் ரிவ்யூ அப்படின்றது இப்போது யூடியூப் தளத்தில், இன்ஸ்டா தளத்தில் வந்துட்டு ஒரு ரொம்ப ரொம்ப ஃபேமஸான ஒரு ஒரு கேட்டகரியாக இருக்குது. நிறைய பேர் அதை எடுத்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ஸோ அதற்கப்புறமா வந்துட்டு அவர் அதில் நிறைய ஃபேமஸ் ஆகி இன்றைக்கி அவருடைய யூடியூப் சேனலில் பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட நாலு மில்லியனுக்கும் மேலே அவருடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் உதயநிதி ஸ்டாலின்லேருந்து கனிமொழி வரைக்கும் பல அரசியல் பிரபலங்களையும் பேட்டி எடுக்கக்கூடிய அளவுக்கு இவருடைய அந்த இன்ஃப்ளூயன்ஸ், இவருடைய அந்த ரீச் அப்படின்றது அதிகமாக இருந்தது. ஸோ அந்த அளவுக்கு வளர்ந்தவர் இப்போ சமீபத்தில் குக் வித் கோமாளியினுடைய இந்த சீசனில் குக்கா உள்ள நுழைந்திருக்கிறார். ஸோ அவர் வந்துட்டு சமீபத்தில் ஒரு சின்ன சர்ச்சையில் மாட்டியிருக்கிறாரு. அவருடைய சேனலில் சில நாட்களுக்கு முன்னாடி பிஸ்மில்லா பிரியாணி கடை, அந்த பிரியாணி ஷாப் பற்றி ஒரு ரிவ்யூ போட்டிருந்தார். ஸோ அந்த ரிவ்யூவுக்கு கீழே வந்து ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு, இர்ஃபான் எப்பயுமே நைன்டி நைன் பர்சன்டேஜ் வந்துட்டு இஸ்லாமியர்களினுடைய கடை பற்றி தான் ரிவ்யூ பண்ணுறாரு, ஒரு பர்சன்டேஜ் தான் வந்துட்டு ஹிந்துக்களினுடைய கடை பற்றி ரிவ்யூ பண்ணுறாரு அப்படின்ற மாதிரியான ஒரு கமெண்ட்டை ஒருத்தர் போட்டிருக்கிறாரு. ஸோ அதற்கு ரிப்ளை கமெண்ட் இர்ஃபான் தரப்புலேருந்து போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நான் இதற்கு முன்னாடி கடந்த ஒரு வீக்லேயே வந்துட்டு சில ஹிந்துக்களினுடைய கடைக்கும் நான் ரிவ்யூ போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு உன்ன மாதிரி மர மதவெறி பிடித்த அப்படின்னு சொல்லிட்டு கெட்ட வார்த்தையோடு சேர்ந்து அந்த கமெண்ட் இருக்குது. அந்த கமெண்ட்டை நம்ம முழுமையாக சொல்லவும் முடியாது, முழுமையாக அந்த கமெண்ட்டை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம போடவும் முடியாது. அந்தளவுக்கு கெட்ட வார்த்தை கலந்த ஒரு கமெண்ட்டை வந்துட்டு அவர் ரிப்ளையாக போட்டிருக்கிறாரு. நான் அந்த கமெண்ட்டை பார்த்த உடனே யாரோ ஒரு அட்மின் போட்டிருப்பாங்க போல் அப்படின்ற மாதிரி நினச்சேன். இந்த கமெண்ட்டை abp nadu அவங்களுடைய இன்ஸ்டாவில் ஒரு ரீலாக போட்டிருந்தாங்க. அதிரடியாக வந்துட்டு காட்டமாக பதில் சொன்ன இர்ஃபான் அப்படின்னு சொல்லிட்டு. இர்ஃபான் வந்துட்டு ஒரு ஒரு வளர்ந்த பர்சன், ஒரு ஒரு இன்ஃப்ளூயன்சராக இருக்கிறாரு. ஸோ அவர் இந்த மாதிரியான கெட்ட வார்த்தையில் கமெண்ட் போடுறதே ரொம்ப தவறான ஒரு விஷயம். அவர் போட்டுட்டார், அது அவருடைய பர்சனல் அப்படின்ற மாதிரி நம்ம சொல்லிட்டாலும் அதை ஒரு நியூஸாக எடுத்து ஏபிபி நியூஸ் மாதிரி தேசிய அளவில் இருக்கக்கூடிய ஒரு நியூஸ் சேனல் அதை எடுத்து நியூஸாக போட்டுட்டு காட்டமான பதிலடி அந்த அவங்களுடைய அந்த ரீல்லையும் பார்த்தோம்னா அந்த கெட்ட வார்த்தையை மட்டும் பிளர் பண்ணி போட்டிருக்கிறாங்க. ஸோ இது என்ன மாதிரியான உதாரணம், நியூஸ் சேனல்ஸ் என்ன மாதிரி நகர்றாங்க அப்படின்றத வந்துட்டு நமக்கு ஒரு பெரிய ஆச்சரியத்தை ஏற்படுத்தியிருக்குது. கெட்ட வார்த்தை போடுறதெல்லாம் ட்ரெண்டிங்காகவும் அதை ஒரு வீரமான விஷயம் அப்படின்னு சொல்லி காட்டுற மாதிரி இருக்குது அந்த ரீல். ஸோ நம்ம பேச வந்த விஷயம் அது அது ஒரு விஷயம். நியூஸ் சேனல்ஸ் அவங்க அவர்களினுடைய தரம் எந்த அளவை நோக்கி நகர்ந்துட்டு இருக்குது அப்படின்றத பார்க்க முடியுது. அண்ட் அதற்கப்புறமா இர்ஃபான் மாதிரியான ஒரு வளர்ந்த ஒரு பர்சன் இந்த மாதிரியான ஒரு கெட்ட வார்த்தை கமெண்ட் ரிப்ளை பண்ணணுமா அப்படின்ற ஒரு கேள்வி நமக்குள்ளே எழுந்திருந்தது. ஸோ அதற்கப்புறமா தான் வந்துட்டு ஒரு வீடியோ பண்ணலாம் அப்படின்னு பார்க்கும் பொழுது அந்த இர்ஃபானினுடைய சேனல்ஸ் பார்க்கும் பொழுது இந்த ஒரு கமெண்ட் பற்றியே ஒரு ஒரு அரை மணி நேரத்துக்கு ஒரு வீடியோ போட்டிருந்தாரு. ஸோ அந்த வீடியோவில் தெரிஞ்சது அவர் தான் கமெண்ட் பண்ணியிருக்கிறாரு. அவர் சொல்லிட்டார், நான் தான் கமெண்ட் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அவர் கொடுத்துருக்கக்கூடிய ரீசன் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த கமெண்ட்டை பார்க்கும் பொழுது நாற்பத்தி நாலு பேர் லைக் பண்ணியிருந்தாங்க, அது எனக்கு கடுப்பாயிருச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இர்ஃபான் மாதிரியான ஒரு பர்சன், ஒரு யூடியூபர், அவர் கிட்டத்தட்ட நாலு மில்லியன் பேர் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நாற்பது லட்சத்துக்கும் அதிகமானவங்க அவரை ஃபாலோ பண்ணுறாங்க. அப்படிப்பட்ட ஒரு பர்சன் அவருடைய வீடியோக்கு கீழே வர்ற கமெண்ட்டுக்கு ஒரு நாற்பது லைக் வர்றதை அவரால் பொறுத்துக்க முடியல. நாற்பது லைக்ன்றது அவர் ஸ்க்ரீன்ஷாட் எடுக்கும் பொழுது அவரே சொல்கிறாரு, கமெண்ட் பண்ணும்போது ஒரு இருபது லைக் தான் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது லைக் வர்றதை அவரால் பொறுத்துக்கவே முடியல அப்படின்றது நமக்கு ரொம்பவே ஒரு வருத்தமான ஒரு விஷயமா இருக்குது. ஸோ ஏன்னா ஒரு காலத்தில் மீடியா பர்சன், மீடியாவில் இருக்கக்கூடிய பர்சன் சொல்கிறது தான் ஒரு நியூஸ், அவர்கள் சொல்லக்கூடிய தகவல்களை தான் நம்ம பார்க்க முடியும் அப்படின்ற மாதிரியான காலகட்டத்தில் இன்றைக்கி ம ஒரு மொபைல் ஃபோனும் கேமரா ஃபோன் வச்சுருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு மீடியா அப்படின்ற அளவுக்கு எல்லாருக்குமான ஒரு வாய்ப்பை சமூக வலைத்தளங்கள் ஏற்படுத்தியிருக்குது. அது ஃபேஸ்புக்காக இருந்தாலும் சரி, இன்ஸ்டாவாக இருந்தாலும் சரி, யூடியூபாக இருந்தாலும் சரி, இந்த மாதிரியான தளங்கள் ஏற்படுத்தி கொடுத்துருக்குது. ஸோ அந்த மாதிரியான ஒரு தளத்தில் தன்னுடைய திறமையை காட்டி வளர்ந்தவர் தான் இர்ஃபான். ஸோ அவருக்கு சாதாரணமான மக்கள் ஆதரவு கொடுக்க போய் கிட்டத்தட்ட அந்த நாற்பது லட்சம் பேருமே ரொம்ப பெரிய ஆட்களாக இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. அவர் இன்னைக்கு பிரபலமானவர்கள் நிறைய பேர் ஃபாலோ பண்ணாலும் அவருக்கான வாய்ப்புகளை கொடுத்தது சாதாரண மக்கள் தான். அந்த சாதாரண மக்களுக்கு ஒரு நாற்பது லைக் வர்றதை அவரால் பொறுத்துக்க முடியல அப்படின்றது என்ன மாதிரியான லாஜிக் அப்படின்றது நம்மளுக்கு புரியல. அடுத்தது செகண்டு, அந்த பர்சன் வந்துட்டு நீங்கள் வந்து தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இஸ்லாமிய கடைகளை தான் ரிவ்யூ பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் அப்படின்றது நீங்கள் என்ன டாப்பிக்கில் நீங்கள் வீடியோ போட்டாலுமே அதற்கு கீழே நெகட்டிவான கமெண்ட்ஸ், மத ரீதியான அட்டாக் அப்படின்றது எல்லா வீடியோக்குமே கீழே வரதான் செய்யும். ஸோ இந்த வீடியோ அந்த மாதிரியான ஒரு கமெண்ட்ஸுக்கு ஆமாம், என்னுடைய சமூக மக்களுக்காக அவர்களினுடைய தொழிலை மே விளம்பரப்படுத்துறது என்னுடைய வேலை அப்படின்னு சொன்னால் கூட இர்ஃபானை யாருமே ஒன்றும் சொல்ல முடியாது. அது அவருடைய உரிமை. எந்த கடையை ரிவ்யூ பண்ணணும், எந்த கடையை நம்ம வந்துட்டு பிரபலப்படுத்தணும் அப்படின்றது அவருடைய பர்சனல். அதில் கிட்டத்தட்ட நூறு சதவீதம் இஸ்லாமிய கடைகளை மட்டும் அவர் எடுத்து வீடியோ போட்டால் கூட அது அவருடைய தனிப்பட்ட உரிமை. அதை பார்க்குறதும் அந்த கடையில் போய் சாப்பிட்றதும் வேணான்னு ரிஜெக்ட் பண்ணுறதும் பார்க்குறவங்களோட உரிமை, அது அவங்கவுங்களுடைய இஷ்டம். ஸோ அது வந்துட்டு அவருடைய பர்சனலான உரிமை தான் வந்துட்டு, அதில் ஒன்றும் தவறு கிடையாது. அந்த சமூக மக்கள், அந்த சமூக மக்களை மேம்படுத்தக்கூடிய வேலை நிறைய கட்சிகள் அந்த மாதிரி தான் செய்கிறாங்க. சமூகம் சார்ந்த மதம் சார்ந்த கட்சிகள் வரைக்கும் அந்த சமூக மக்களினுடைய முன்னேற்றத்துக்காக தான் நாங்கள் கட்சி வச்சிருக்கிறோம்னு சொல்கிறாங்க. அதற்காக அவங்க நிறைய போராட்டங்களும் ப நிறைய விஷயங்களையும் முன்னெடுக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்துட்டு ஒரு ஒரு சேனலில் நான் இந்த சமூகத்து இந்த சமூக மக்களை மேம்படுத்துறதுக்காக நான் பண்ணுறேன் அப்படின்றதுல தவறு கிடையவே கிடையாது. அதை நம்ம கில்ட்டியாக ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமும் கிடையாது. நம்ம இன்னொருத்தருக்கு எதிராக பேசுறது, மத வெறியை தூண்டுறது, வன்மத்தை தூண்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணாதான் தவறு. ஸோ எந்த ஏன்னா நம்ம ஒரு தமிழனாக இருந்துக்கிட்டு தமிழர்களுக்காக நம்ம பண்ணுவோம், இந்தியர்களுக்காக பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு சமூகத்துக்காக பண்ணுறது ஒன்றும் தவறு கிடையாது. அப்படி சொல்லியிருக்கலாம், அப்படி சொல்லியிருந்தா கூட தவறு கிடையாது. அடுத்தது அந்த முதல் கமெண்டில் அந்த தொண்ணூத்தொம்பது சதவீதம் இஸ்லாமிய கடைகளை பண்ணுறாரு, ஒரு சதவீதம் தான் இந்துக்களினுடைய கடைகளை பண்ணுறாருன்ற அந்த கமெண்ட்டில் கெட்ட வார்த்தை இல்லை. அதற்கு ரிப்ளை பண்ணியிருக்கக்கூடிய க கமெண்ட்டில் தான் நீ மத வெறிய தூண்டுற அப்படின்னு சொல்லிட்டு அவரை ஒரு பிராண்டிங் பண்ணக்கூடிய வேலையை வந்துட்டு இர்ஃபான் செஞ்சுருக்கிறாரு. அவர் ஒரு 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 ஹிந்துவாக இருக்கலாம், அவருடைய மனதில் அந்த மாதிரி இருந்திருக்கலாம். ஆனால் வந்துட்டு கேட்குறவங்கள வந்துட்டு நம்ம வந்துட்டு மத வெறிய தூ கெட்ட வார்த்தை அப்படின்றது முதல் கமெண்ட்டில் இல்லை, ரெண்டாவது கமெண்ட்டில் தான் இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. அதை தவிர்த்திருக்கலாம். அதை போட்டுட்டு அதை நியாயப்படுத்துறதுமே வந்துட்டு அது நியாயம் இல்லையோ அப்படின்ற மாதிரி தான் வந்துட்டு நமக்கு தோணுது. இர்ஃபான் மாதிரி வளர்ந்தவர்கள் இந்த மாதிரியான தரம் தாழ்ந்த விமர்சனங்களை செய்வது அவருக்கும் நல்லது கிடையாது, அவருடைய வளர்ச்சிக்கும் நல்லது கிடையாது. பல காலமாக சொல்லக்கூடிய ஒரு உதாரணம் அப்படின்றது முன்னாள் முதல்வர் கருணாநிதி. அவர் ஃபேஸ்புக்கில் ட்விட்டர்லலாம் ஆக்டிவாக இருக்கும் பொழுதும் அவருடைய போஸ்ட்டுக்கு கீழே பல தரம் தாழ்ந்த கமெண்ட்ஸ் வரும். ஸோ அதற்கு அது என்றைக்குமே அவர் டெலீட் பண்ணது கூட கிடையாது, அது அப்படியே தான் இருக்கும். ஸோ இப்போ வந்து பார்க்குறவங்க பார்த்துக்கிட்டோம் அப்படின்ற மாதிரி இருப்பார். இன்றைக்கும் நிறைய பேர் பார்த்தோம் அப்படின்னா வந்துட்டு என்ன மாதிரியான கமெண்ட் வந்தாலும் அதை டெலீட் பண்ணாமல் அப்படியே வச்சுருப்பாங்க. இன்னும் சில பேர் பார்த்தோம் அப்படின்னா எல்லாரையுமே வந்து சகட்டு மேனிக்கு வந்துட்டு அவங்க கமெண்ட் பண்ணுவாங்க. அவங்களுக்கு கீழே போய் யாராவது கொஷின் கேட்டாங்க, கமெண்ட் பண்ணிட்டாங்கன்னு உடனே பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. அதுக்கு நிறைய பிரபலங்களினுடைய உதாரணங்கள் இருக்குது. நிறைய பேர் வந்து இந்த மாதிரி பிளாக் பண்ணிட்டு போயிடுவாங்க. ஸோ அதுவுமே வந்துட்டு அவங்க அவங்க சென்சிட்டிவாக யாரை வேணாலும் அவங்க அட்டாக் பண்ணுவாங்க. ஆனால் அவர்களை யாராவது ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்லிடக்கூடாது அப்படின்ற மாதிரியான ஒரு மைண்ட் செட்டில் இருக்கக்கூடிய சில பர்சன்ஸும் இருக்கிறாங்க. இர்ஃபான் பர்சனலாக யாரையுமே பெருசாக அட்டாக் பண்ண மாதிரி தெரியல. ஆனால் அவருடைய வீடியோஸில் பல முறை வந்துட்டு இந்த மண் உனக்கானது கிடையாது, நீ வந்து இந்த மண்ணுக்கானவன் கிடையாதுன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அப்படியெல்லாம் சொல்கிறவங்க சொல்லிகிட்டே தான் இருப்பாங்க, பைத்தியக்காரங்க. அதற்கெல்லாம் நம்ம ரெஸ்பாண்ட் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இந்தியாவில் பிறந்த, இந்தியாவை தன்னுடைய நாடாய் நினைக்கக்கூடிய எந்த பர்சனையும் இது உன் நாடு கிடையாது, நீ இந்த நாட்டை விட்டு வெளியேறணும் அப்படின்னு சொல்லக்கூடிய உரிமை யாருக்குமே கிடையாது. அப்படி சொல்கிறவங்களுக்கெல்லாம் அதற்கு நாம் ரெஸ்பாண்ட் பண்ணணும், ரியாக்ட் பண்ணணுன்ற அவசியம் நமக்கு கிடையாது. ஸோ அவர் ஏதோ ஒரு எமோஷனலில் கூட வந்துட்டு அந்த ஒரு கமெண்ட் போட்டிருக்கலாம். அதற்கப்புறம் அதை அவர் டெலீட் பண்ணிட்டேன் அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். அதுதான் அவருக்கும் நல்லது, அவருடைய வளர்ச்சிக்கும் நல்லது. ஏன்னா வந்துட்டு இந்த மாதிரியான சமூக வலைத்தளங்கள் எல்லாம் வரும் பொழுது நெகட்டிவான ஒரு ஃபீட்பேக் வரும், நெகட்டிவான கமெண்ட்ஸ் வரும் அப்படின்றத எதிர்பார்த்து தான் உள்ளே வரும். அதுவும் வந்துட்டு ஒரு சமூகம் சார்ந்த ஒரு பர்சன் அப்படின்னா, அது பெரும்பான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, சிறுபான்மை சமூகமாக இருந்தாலும் சரி, அட்டாக் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அவர்களுக்கு எது ரீசனோ அதை அந்த ஒரு கல்லை எடுத்து தான் நம்ம மேலே எறிவாங்க. சிறுபான்மையினராக இருந்தாலும் சரி, பெரும்பான்மையினராக இருந்தாலும் சரி, மத ரீதியாக பல அட்டாக்ஸ் நம்ம மேலே வரதான் செய்யும். அதற்கு நம்ம வந்துட்டு ஓரளவுக்கு மேலே வளர்ந்துட்டோம் அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட்ஸை எல்லாரும் கவனிக்கிறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு நாம் அந்த மாதிரியான விஷயங்களை இல்லை பிடிக்கல அப்படின்னா அந்த கமெண்ட்டை டிலீட் பண்ணிடலாம். ஸோ அது ஒரு பெட்டர் ஆப்ஷன். அதற்கு நம்ம ரெஸ்பாண்ட் பண்ணாமல் விட்டுடலாம், அது செகண்ட் ஆப்ஷன். அதை விட்டுட்டு நம்ம அதற்கு ரெஸ்பாண்ட் பண்ணுறது அப்படின்றது நம்மளுடைய தரத்தையும் நாமளே தாழ்த்திக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இதுதான் வந்துட்டு இர்ஃபான் மாதிரியான ஒரு வளர்ந்த ஒரு பர்சனுக்கு நாம் சொல்லக்கூடியது. அண்ட் அடுத்தது abp nadu மாதிரியான வளர்ந்த தேசம் முழுவதும் பல மொழிகள் அவங்களுடைய செய்தி தொலைக்காட்சியை வச்சிருக்கக்கூடிய, செய்தி நெட்வொர்க்கை வைத்திருக்கக்கூடிய ஒரு சேனல் இந்த மாதிரியான செய்திகளை, கெட்ட வார்த்தை போடுற மாதிரியான செய்திகளை வீர ஆவேசமாக பிரபலப்படுத்துறது என்ன மாதிரியான ஒரு செய்திகளை கொடுக்குறாங்க, என்ன மாதிரியான சமூகத்தை அவர்கள் வளர்க்குறாங்க, அவர்களுடைய பொறுப்பு என்ன மாதிரி இருக்குது அப்படின்றதையும் நாம் கேள்விக்குள்ளாக வேண்டியதாக இருக்குது. ஸோ மறுபடியும் நான் உங்களை இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.